அனைவருக்கும் வணக்கம். உங்கள் palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம பார்க்குறது என்னதுன்னா மருதாணி இலைங்க. மருதாணி இலை வந்து நிறையா மருத்துவ பயனுள்ள இது. நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. குளிர்ச்சி த கையில் நம்ம வச்சோம்னா உடம்பு ஹீட் வந்து குறையும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாதத்தில் ஒரு ஒரு டைம் ஆச்சும் நம்ம என்ன செய்யணும்னா மருதாணி இலை வந்து கண்டிப்பாக கையில் வந்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ மருத்துவ பயன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருதாணி இலையை வந்து அப்படியே நல்லா அரைச்சி வெள்ளை முடி நரைச்ச முடி இருக்கிறவங்க அப்படியே தேய்ச்சி குளிச்சிங்கனாலும் அந்த வெள்ளை முடி வந்து என்னன்னா செம்மட்டை கலராக மாறுங்க. மருதாணியில் அவ்வளோ நற்பயன்கள் வந்து இருக்கிறது. மருதாணி இலையை இப்படி தொடர்ச்சி ஒரு ரெண்டு மூணு டைம் தேய்ச்சி குளிச்சு வந்தாலே மருதாணி வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குங்க. முடி வந்து நல்லா மாறும். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா மருதாணி எண்ணெய் தயாரிக்க போகிறோம். நான் வந்து எப்பயுமே மருதாணி எண்ணெய் வந்து கடையிலேயோ எங்கேயுமே வாங்க மாட்டேன். தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் கடையில் வாங்குவேன். மற்றபடி எல்லாமே என்னதுன்னா தேங்காய் மருதாணி எண்ணெய் வந்து வீட்டில் தான் தயார் பண்ணுவேன். அதை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு வாங்க பார்ப்போம். என்ன செய்யணும், ஃபஸ்ட்டு காம்பு காம்பாக இருக்குது பார்த்தீங்களா மருதாணியில், அந்த மருதாணியை காம்பை பூரா என்ன செஞ்சிடணும்னா உருவிடணும். இந்த ஏற்கனவே நான் மருதாணி எண்ணெய் தயாரித்தேன். அதில் வந்து இவ்வளோ தான் எண்ணெய் இருக்குது. அதனால் இன்னொருக்கா போடுறதுக்கு முன்னாடி சரி உங்களுக்கு வீடியோ வந்து நம்ம போட்டுருவோமே அப்படின்ட்டு தான் ஒரு வீடியோ வந்து நான் வந்து ரெடி பண்ணுறேன். பாருங்கள், இப்படி துணியில் கெட்டி தான் நான் வந்து போடுவேன் எப்பயுமே. துணியில் நல்லா கெட்டி போட்டுட்டு த நல்லா எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேலே தான் மிதக்கும். அதுக்கடுத்து ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா ஊறிடுச்சுன்னா அந்த பொட்டணம் வந்து கீழே வந்து போயிடுங்க. அந்த தே எண்ணெய் பூரா குடித்தோடனே அடுத்து வந்து அப்படியே சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சோண்டு இருக்கும் போதே என்ன செஞ்சோம்னா அடுத்ததுக்கு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு வாரமாச்சும் ஆகணும். ஏன்னா அந்த இதில் உள்ள இது பூரா உள்ளே இறங்கணும். ஓகே, எண்ணெயில் இறங்குனா தான் கலர் வந்து மாறும். ஓகே, இலையை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு மிக்சி சாரில் போட்டு அரைக்கணுங்க. தண்ணி ஊற்றாமல் அரைங்க. தண்ணி வந்து கொஞ்சோண்டு கூட ஊத் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றிக்கிறாதீங்க. ஏற்கனவே நம்ம தண்ணி அலசினதை வந்து ஊற்றி அப்படியே இலை போடுறதுனால அதில் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக அரைச்சிருச்சுன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மருதாணி ம மையாக வேணுனாலும் மையாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம காய வைக்கிறது தான். கொத்த கொத்தையாக அரைச்சா கூட போதுமானது தான். அதனால் நம்ம இஷ்டம்தான். நான் வந்து எப்பயுமே மையாக தான் அரைப்பேன். எப்போயாச்சும் ஒருக்கானா கொத்த கொத்தையாக அரைப்பேன். ஏன்னா மிக்சி சாறு வந்து நல்லா அரைக்காட்ட கொத்த கொத்தையாகவே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவேங்க. இப்போ வந்து மையாக அரைக்கிறேன். மையாக அரைச்சிட்டு என்ன செய்யணும்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக அரைச்சிருக்கேன்னு பார்த்தீங்களா. மையாக அரைச்சாச்சு.
இன்னும் ஒருக்கா ஒன்று ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு என்ன செய்யலாம்னா ஒரு பெரிய பாலித்தீன் க இது இல்லாட்ட என்ன செய்யணும்னா பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. இல்லாட்ட இப்போ வந்து பாலித்தீன் கவர் வந்து கிடைக்காது. கிடைக்காட்ட என்ன செய்யலாம்னா ஒரு பிளாஸ்டிக் தட்டு கூட எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கூட அதில் காய வைங்க. இல்லை அப்படியே காய வச்சாலும் ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து மருதாணி தானே, அதனால ஒன்றும் செய்யாது. நான் வந்து என்ன செய்கிறேன்னா நம்ம ஜவுளி எடுத்தோம் பார்த்தீங்களா, சட்டை இதுக்கானா அதுக்குரிய கவர் வந்து இருந்துச்சு. அந்த கவரில் தான் வச்சுருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே தான் அந்த சட்டை கவர் புது ச சட்டையை எடுத்துகிட்டு அதில் உள்ள கவரை தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா அரைச்சி இந்த இதில் வந்து என்ன செஞ்சிடணும்னா தட்டி காய வச்சிடணும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் தான் காய வைக்கணும். நிழலில் காய வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுங்க இது நிழல்லையே காய வைக்க. அப்பப்போ வந்து நம்ம எடுத்து எடுத்து பார்த்துக்கணும். லைட்டாக காஞ்சோன்னே என்ன செய்யணும்னா திருப்பி திருப்பி போடணும். அதில் லைட்டாக பூசின ஒரு இது மாதிரி வந்தாலும் நீங்கள் வந்து ஐயோ க எப்படியோ ஆயிடுச்சுன்னு கீழே தூக்கி போட்டுறாதீங்க. அது ஒவ்வொரு நேரம் நம்ம வெயில் படாமல் நிழல்லையே காய வைக்கிறதுனால அது வந்து அப்படி தாங்க இருக்கும். அதனால் அதுக்கடுத்து காஞ்சோடனே நல்லா காஞ்ச பிறகு மறுபடியும் என்ன செய்கிறேன்னா மிக்சி சாரில் போட்டு இப்படியே போட்டு நீங்கள் பொட்டணம் கட்டி போட்டாலும் ஒன்றும் இல்லை. ஆனால் நான் வந்து என்ன செய்வேன்னா இன்னொருக்கா வந்து தூள் பண்ணி தான் போடுவேன். ஒருக்கா வந்து தூள் பண்ணி போட்டோம்னா தான் நம்மளுக்கு எண்ணெயில் வந்து என்ன செய்யும்னா சீக்கிரமாக வந்து இறங்கும். அந்த பொடியில் உள்ள சத்துக்கள் பூரா இறங்கும். அதனால தான் பொடி பண்ணி போடுறது. பார்த்திங்களா, பொடி பண்ணியாச்சு. பொடி பண்ணதை என்ன செய்கிறேன்னா ஒரு வெள்ளை துணி இல்லாட்ட உங்களுக்கு எந்த துணினாலும் காட்டன் துணியாக இருக்கணும். ஓகே, காட்டன் துணினா தான் அதில் உள்ள எண்ணெயை வந்து உள்ளே இறங்கும். அதனால தான் காட்டன் துணி எடுத்திருக்கேன். காட்டன் துணியில் நல்லா கெட்டி போட்டுக்கோங்க. இவ்வளோ பொடிக்கு வந்து ஒரு லிட்ரு அழகாக ஊற்றலாம். ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றலாம். இதோட கொஞ்சம் சின்ன பொட்டணம்னா அரை லிட்ரு ஊற்றுங்க. நான் வந்து எப்பயுமே ஸ்டாக் வச்சுக்கிடுவேன். பொடி வந்து நிறையா மருதாணி இருக்கும்போது என்ன செய்வேன்னா அரைச்சி வண்டு எதுவுமே உழுவாதுங்க. நல்லா காய வச்சு எடுத்து பொடி பண்ணி ஒரு பட் பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து வண்டு உழுகாது. ஏன்னா குளிர் காலத்தில் வந்து காயவே ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்போங்க வந்து அந்த பொடி வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகிக்கிடும். நல்லா பொட்டணம் போட்டுட்டு நல்லா மூணு மூணு முடிச்சு நல்லா போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் உள்ள இது வந்து கீழே விழுந்துடக்கூடாது. அல்லாட்ட நம்ம தலையில் தேய்க்கும் போது என்ன ஆகுமா, அந்த கசடு மாதிரி தலையில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். நம்மளுக்கு பார்க்கவே யாராச்சும் பார்த்தாங்கன்னா இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம என்ன செய்கிறோம்னா பொட்டணம் கட்டி போட்டுறோம். பாருங்கள், நல்லா கெட்டியாச்சு. இப்போ என்ன செய்கிறோம்னா ஒரு சில்வர் டப்பா இல்லை பாட்டிலு இல்லை டப்பா, பிளாஸ்டிக் டப்பா இதில் ஏதாச்சும் போட்டுக்கோங்க. நான் வந்து என்ன செய்வேன்னா எப்பயுமே சில்வர் பா இதில் தான் போடுவேன். மாற்றி மாற்றி ஒன்று சில்வரில் போடுவேன், இல்லாட்ட பிளாஸ்டிக் கேனில். ரெண்டு இது வச்சுக்கணும் மாற்றி மாற்றி நம்ம போடுறதுக்காண்டி. இப்போ அதில் எண்ணெய் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால தான் இந்த இதில் வந்து கரெக்டாக ஒரு வாரம் ஆகுங்க. நல்லா எண்ணெய் வந்து அதுக்குள்ளே இறங்கி நம்ம தலையில் தேய்க்கிறதுக்கு ஒரு வாரமாச்சும் ஆகும். அதனால தான் பாருங்கள், பேராசூட்டு தான் எப்போயுமே நான் வாங்கி வந்து யூஸ் பண்ணுவேன். இவ்வளோ பெரிய பொட்டணத்துக்கு வந்து ரெண்டு ஒரு லிட்ரு கரெக்டாக. அது வந்து ஒரு கேன் வந்து அரை லிட்ரு, அதனால் ஒரு லிட்ரு வந்து ஊற்றுறேன். நல்லா அது பிறகு இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றுனோன்னே என்ன செய்யும்னா மேலே மிதந்து தான் வரும். பார்த்தீங்களா? எண்ணெய் ஊற்ற ஊற்ற என்ன செய்கிறோம், மேலே மிதந்து வருதா? அந்த ஊற்றும் போதே உங்களுக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியும். அடுத்து நல்லா ஊறினோடனே என்ன செய்யணும்னா அந்த மேலே மிதக்கிறது வந்து ஊறிடுச்சுன்னா என்னதுன்னா கீழே அடியில் போயிடும். அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து என்ன செய்யணும்னா எண்ணெய் தேய்க்க ஆரம்பிக்கணும். கலரே கொஞ்சம் க நல்லா என்ன கலர் நம்ம வெளியே பார்க்கும்போது கருப்பு கலராக தெரியும். இப்போ டப்பாயில் எதுலையாச்சும் ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா நம்ம வெளியே பார்க்கும்போது கருப்பு கலராக தெரியும் எண்ணெய். ஆனால் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக தாங்க இருக்கும் எண்ணெய். நல்லா வாசனமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதோடு வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வெந்தயம் வந்து கொஞ்சோண்டு அப்படியே போட்டுருவேங்க. எவ்வளோ நம்ம போடுறோமோ அதுக்கு தக்கன எண்ணெயை போட்டுக்கோங்க, வெந்தயத்தை வந்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா ஆயில் வந்து என்ன கலராக இருக்குன்னு. தேய்ச்சிங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
தலைமுடி வந்து நீளமாக வளரும், அடர்த்தியாக வளரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன். ஏன்னா இந்த எண்ணெய் தான் நானும் தேய்க்கிறேன், என் மகளும் தேய்க்கிறா. முடி வந்து நல்லா அடர்த்தியாக வளரும், கொட்டவும் கொட்டாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. நன்றி.